ஓம் ஹரஹர நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. இப்போ நவராத்திரி வந்துடுது. கொலு பொம்மை, கர்பா டான்ஸு, இப்படி நவராத்திரியிலே நவானா நவவிதானாம் பகுனாம் பகுவிதானாம், இப்படி நவலோகங்கள், நவ கைலாயங்கள், நவ திருப்பதிகள், நவதானியங்கள், நவரத்தனங்கள், நவக்கிரக தேவதைகள், நவ உலோகங்கள், இப்படி எல்லாமே நவ நவ என்று நவராத்திரியை அற்புதமாக கொண்டாடி மகிழும்போது ஏன் தசமி என்று ஒரு முறை எல்லோரும் சேர்ந்து அவரவர்கள் இல்லத்திலே பத்து பேர், ஐந்து பேர், நூறு பேரை கூட்டி அழகாக ஒரு சின்ன ஏற்பாடு செய்து ஆண்டாள் தான் கண்ட கனவை தோழிக்கு எடுத்து உரைத்த திருமண கனவை நான் இப்படியெல்லாம் கண்டேன் என் தோழி, வாரணமாயிரம் சூழ வலம் வந்து நாரண நம்பி நடக்கின்றேன் தோழி நான், பூரண பொற்குடம் வைத்து புறமெங்கும் தோரண நாட்டக்க நாக்கண்டேன் தோழி நான். இப்படி பூரண பொற்குடம், அதான் பூரணக்கமும் தங்கத்தாலான பொற்குடம் வைத்து நாலா பக்கமும் தோரணமெல்லாம் நாட்ட கணா கண்டேன் தோழி அப்படி என்று கடைசி பாசுரம் முடிக்கும்போது திருக்கல்யாணம் அம்பை விதித்து அருந்ததி பார்த்து நிச்சயதார்த்தம் பண்ணி மெட்டி இடித்து அப்படி ஒவ்வொன்றாக வருகின்றது. இப்படிப்பட்ட அற்புதமான நல் பாடலை பனிரெண்டு முறை ஓதினால் வீட்டிலே கண்டிப்பாக பனிரெண்டாவது முறை ஓதி முடியும் போது மகளை தேடி, பெண்ணை தேடி, மருமகளை தேடி மணமகன் ஓடி வருவான், நல்ல மருமகன் வருவான். அப்படி ஆண்டாளை ஆண்டாள் படத்தை வைத்து வழிபடுவதும், ஆண்டாளுடைய திருசன்னிதியிலே உட்கார்ந்து வாதிராஜர் அருளிய சர்வ மங்கள அஷ்டகம், சர்வமங்களாஷ்டகம் சக்தி வாய்ந்த ஒன்று பண்ணினால் ஏன் கழுத்தில் நல் மாலை விழாதா? கண்டிப்பாக விழும். வாத்தியார் சொல்லி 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 அதை திரும்ப செய்த எத்தனையோ பேர் மறந்து விட்டார்கள். தனக்கு சொல்லிக் கொடுத்ததை அடுத்தவருக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டுமா வேண்டாமா? பரவாயில்லை. இப்படி நவராத்திரியிலே ஆரம்பித்து இன்னைக்கு உங்களுடைய குழந்தைகள் ரொம்ப சிறு வயசாக இருக்கலாம், பத்து வயசு பதினஞ்சு வயசுக்குள்ளே இருக்கலாம். நாளைக்கு எங்களுக்கெல்லாம் தெரிஞ்சு முப்பத்தஞ்சு வயசுக்கு கல்யாணம் நடக்கலைன்னு ஏங்குறாங்க. அதுக்கு காசு கிடையாது, பணம் கிடையாது. இந்த வாரணமாயிரம் அது வைணவ சம்பிரதாயத்திலே க திருமணம் முடிஞ்சு இது எல்லோருக்கும் இப்படி நடைபெற வேண்டும் என்ற ஒரு பல நோக்கோடு சுய நோக்கோடு இல்லை, பல நோக்கோடு அந்த தேங்காயை உருட்டி திருமணமான மணப்பெண்ணும் மாப்பிள்ளையும் தேங்காய் உருட்டுவார்கள். அப்பொழுது வரணமாயிரம் சோழ வல்லம் செய்து நாரண நம்பி நடக்கின்றேன் நேரம் புரண பொற்கூடம் வைத்து பூரமெங்கும் தோரண நாட்ட காண கண்டேன். இப்படி சொல்லுவாங்களே. இப்படி நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக திருமண ஒளி வீட்டுக்குள் வீசும். இதை சும்மா இருக்கும்போதே பாடி பாடி பழகுவதும் மங்கள சக்திகளை திவ்ய மங்கள தேவதை, தீர்க்க மங்கள தேவதை என்று நீங்கள் அடிக்கின்ற ஒவ்வொரு திருமண பத்திரிகையிலே கருடன் போல மாலையை தூக்கி வருகிறது பாருங்கள், ஒரு பறவை போல. அதுதான் திவ்ய மங்கள தேவதை, தீர்க்க மங்கள தேவதை. இன்னும் சொல்ல போனால் ஆகா ஊஹு தேவதை, லலிதா சகஸ்ரநாமத்திலே வருகின்ற ஆகா ஊகு, நீ என்ன ஆகா ஊகுன்னு பேசுறிய அப்படின்னு, ஆகா ஊகு தேவதை. இப்படி தெய்வலோகத்திலிருந்து அந்த தேவதைகள் சூக்ஷமமாக நமது திருமணத்திற்கு வந்து ஆசீர்வாதம் செய்கின்ற அற்புதமான ஒரு நிகழ்ச்சியை கொண்டாடுவது ஏன் நல்லதுதானே நடக்கும். இவைகளெல்லாம் கெடுதலை விரட்டும் அல்லவா, திருஷ்டிகளை போக்கும் அல்லவா. ஆகையினால நாம் நவராத்திரியிலிருந்து ஒரு இப்பொழுதே ஒரு சங்கல்பம் எடுத்துக்கொள்வோம். விஜயதசமி கொண்டாடும் பொழுது எல்லோருக்கும் சரஸ்வதி பூஜையை முடித்து கொண்டும்போது மூலத்தில் பிடித்து அவிட்டத்தில் விடு என்கின்ற சொல்லும் பொழுது எத்தனையோ பேர் குழந்தைகளுக்கு இருந்தாலும் இல்லாவிட்டால் நாம் கொடுக்க வேண்டியது நாம் தர்மத்தை செய்ய சத்தியம் பதா தர்மம் சரா, சத்தியத்தை வணங்குவேன், தர்மத்தை செய்வேன். நிறைய பேனா, நோட்டு, பென்சில், புத்தகம் எதெல்லாம் வாங்கி குழந்தைகளுக்கு கொடுக்க முடியுமோ அதை கொடுக்கும்போது வித்யா அபிவிருத்தி ஏற்படும், வித்யா சக்தியில் ஏற்படும், வித்யா தேவதையினுடைய அனுக்கிரகம் கிடைக்கும், சர்வ வித்யா அனுக்கிரகத்திற்கும் வாக்கிலே சரஸ்வதி தாண்டவம் ஆடுவாள். அப்படி நுனி நாக்கில் சொல்லுவாமே, அப்படி சரஸ்வதி தாண்டவம் ஆடுகின்ற காலம்தான் இந்த நவராத்திரி பொற்காலம். ஓ அநேகமான பல குடும்பங்களிலே போ பாரம்பரியமாக புறா புராதனமாக பழமையாக முன்னோர்கள் சொன்ன வழி வழியாக நவராத்திரி குழு வைக்கும்போது கண்டிப்பாக பாலிகை போட்டிருப்பார்கள், நவதானியங்களை ஊற போட்டு முளைக்க வச்சிருப்பார்கள். அப்படி செய்துதான் அதனுடைய பரிபூர்ணத்துவத்தை கொடுக்கும். வீட்டிலே உள்ள கெட்டதை மட்டும் விரட்டும். நவ நவதானியங்களை முளைக்க வச்சுட்டாலே அந்த இல்லத்தில், அந்த தொழிற்சாலையிலே, அந்த இட வியாபார ஸ்தலத்திலே ஒரு மங்களம் உண்டாகும். அந்த தீய சக்தி இருந்தால் தெரிச்சு ஓடி போயிடும். அப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இது திரும்ப திரும்ப சொல்லி அதையே நடந்த சப்ஜெக்டையே அந்த ஒரே பாடத்தையே சொல்வதே கொஞ்சம் வேலையாக இருக்கு இல்லையா? அதனால் செய்யுங்க. நவராத்திரி முடிஞ்சு பாலிகையெல்லாம் கொண்டு போய் அருகில் உள்ள ஆறு ஓடுகின்ற நீர் இல்லை கோயில் ஆலயத்தில் உள்ள அந்த குளத்திலே அனுமதி பெற்று மிக ஜாக்கிரதையாக படிகளெல்லாம் பாசியினால் வழுக்க நேரிடும். இப்படி கிராமங்களில் உள்ள குளக்கரையிலும் அப்படி பாதுகாப்பாக விட்டால் அதை மீன்கள் உணவாக ஏற்றுக்கொண்டு அந்த தேவதைகள் உங்களை பரிபூர்ணமாக ஆசீர்வதித்து அந்த ஊரே செழிப்பான வளம் நிறைந்த கிராமமாக, ஊராக, மாவட்டமாக மாறிவிடும். மிக எளிமையான காரியம் செய்யும் பொழுது நீர்வளம், நிலவளம், மண்வளம், வான்வளம் அப்படி வளமையாக உங்களுடைய உடம்பு ஆரோக்கிய வளம், செல்வ வளம், தானிய வளம் அப்படியெல்லாம் வந்து வளமையான வாழ்க்கைக்கு உதவுதான் முளைப்பாரி பாலிகை. எதுவும் என்னுடையதில்லை, அனைத்து உடைய அருளாலா அருணாச்சலா.